இது என்ன ஞாபகப்படுத்த சொல்லுங்க பார்ப்போம். வந்து நிறைய ரிசார்ட்டு, ஆ இது நம்ம மகா அதானே மகாபலிபுரம், கல்பாக்கம். இங்க பாருங்க எப்படி எப்படி பில்டிங் எல்லாம் கட்டியிருக்காங்கல்ல. கூலம். ம் ரொம்ப அருமை. ஒரு ஒருத்தரும் லைஃப் வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. ஆ எல்லாரும் இந்த மாதிரி முடியுமா? எல்லாம் லைஃப்பில் ஓவர்ஃபுல்லானவங்க, காசு என்ன பண்ணுறதுன்னு தெரியாதவங்க, ரிலாக்ஸ் வேணுங்கிறவங்க. எனி டைம் வெளிநாட்டவர்னால் அவங்களுக்கு சூரிய ஒளி அவ்வளோ பிடிக்கும். இப்போ நம்ம ஒரு இடத்துல பார்த்தாலே அந்த குழந்தை எப்படி சட்டையை கழட்டிட்டு உருண்டு பிறண்டு எப்படி விளையாடுறான் பாருங்க. அது மாதிரி இங்கே பாருங்க, வீடெல்லாம் வீடெல்லாம் அந்த மாதிரி அப்போ தான் சொல்லிகிட்டே இருப்பேன்ல, எல்லாம் கூ எல்லாம் கூரை கூரையாக இருக்குது, கிறிஸ்மஸ் வீடுங்க மாதிரி. இப்போ எல்லாமே ஃப்ளாட்டாக கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடியெல்லாம் அதில் ஐஸ் ஃபார்ம் ஆகும், மேலே வந்து இதாகும்னு நினைப்பாங்க. இப்போ எல்லாமே மாடர்ன் இந்தியன்ஸ் நிறைய பில்டர்ஸ் வந்துட்டாங்க. இப்போ வந்து ஃப்ளாட்ஸ் மாதிரியே பாருங்கள், எவ்வளோ விதவிதமான கேட்ஸு, ஆ வித்தியாசமாக இருக்குது பாருங்கள், அருமையாக. இப்போ தான் அப்போ தான் ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் கிறிஸ்மஸ் ட்ரீ பார்க்குறேன். எங்கேயும் நம்ம கிறிஸ்மஸ் ட்ரீ பார்க்கவே இல்லைல்ல. ஆ அவ்வளோ இருக்கு பாருங்க. இனி செப்டம்பர் வந்தாலே எல்லா இடமும் பூத்து குலுங்கும். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க, அழகா இருக்குல்ல. அடடா, எவ்வளோ நல்லா இருக்கு. கோலம் பீச் ஹோட்டல். நம்ம ஊர்ல மாதிரியே ஒரு திரை போட்டு ஒரு வலை போட்டு எல்லாம் எக்ஸ்டென்ஸ் பண்ணி கட்டி சன்செட் கூலம். ம் மொட்டை மாடி மேலேருந்து மேலேருந்து வியூ பார்க்குறது அவங்க வீட்டிலே, வேற எங்கேயும் போக வேண்டாம். ஆ, எத்தனை பேர் ஒரு வீட்டில் இருக்காங்க பாருங்க. என்னென்ன அழகாக வெளியே இருக்கு பாருங்க. ரொம்ப நல்லா இருக்குல்ல. ஆத்தாடி, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் முன்னாடி கட்டின வீடு, அதனால உங்களுக்கு கூரை மாதிரி சாஞ்சிருக்கு இல்லை. எல்லாம் இங்கே வந்து ரொம்ப நாள், ஒரு வாரம் பத்து நாள் ஹாலிடேஸ்க்கு ரூம் போட்டு அக்காமடேஷனோட தங்குறவங்களுக்கு. ஒரு பைரவர் நடந்து வாராரு. நாளாச்சு நிறைய பைரவரை பார்த்து. எங்கேயாவது பார்க் பண்ணிட்டு நம்ம பீச்சுக்கு போகலாம்.